குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மத்தவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? கடக ராசி கலக்கம் இல்லாத ராசி. ராவண ஆண்டாலும் ராமன் ஆண்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஒரு பாட்டே இருக்கு, ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் கவலை இல்லைன்னு. அது மாதிரி கலக்கம் கிடையாது, வேண்டாம். ஏன் கலங்கணும்? ஏன் கலங்கணும்? மீன் தொட்டியில மீன் இருக்கு, அதுக்கு தேவை தண்ணி. தண்ணியிலேருந்து இல்லாம தரையில இருந்தாதான் மீன் கவலைப்படணும். நமக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சந்தோஷம் ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நாம எதிர்பார்க்கறது கிடைக்கலனாலும் எதிர்பார்க்கறதுக்கு ஈக்குவலா ஒண்ணு கிடைக்கும். ஆனா நாம மனசு என்ன பண்ணுது, இதை அனுபவிக்காம எதிர்பார்க்கறதுலயே அதிகமா கொண்டு போகுது. அதனாலதான் என்ன ஆகுதுன்னா நிறைய ஏமாற்றங்களை நாம சந்திக்கிறோம். கடந்த காலத்திலையும் கடகம் நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சது. இந்த குரு மாதிரி ஒரு நல்ல கிரகம் கிடையாது. அதுவும் கடகத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்சமே பெற்றிருப்பார். கடகராசியில கடகத்துல குரு உச்சம். அப்ப எல்லார விட ஸ்பெஷலா உங்களை கொஞ்சம் குரு கவனிப்பார். இப்ப படிக்கிற பிள்ளைகளா நீங்க இருக்கீங்கன்னா, நீங்க ஒரு படிக்காத மக்கா இருந்தீங்கன்னா கூட யாராவது ஒரு வாத்தியார் உங்களுக்காக மாங்கு மாங்குன்னு உழைப்பார். நான் உனக்கு செஞ்சு தரேன், நான் உன் நீ படி நீ படின்னு. நம்ம வேலை பார்க்கறதுக்கு பிடிக்கலைன்னா கூட அந்த வேலை பார்க்குற இடத்துல நமக்குன்னு சில சலுகைகளை நிறைய கொடுப்பான். யாருக்குமே கொடுக்காத சலுகையை நமக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கடகத்துக்கு கிடைக்கிற கிஃப்ட்டு. கல்யாண வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு அடிமை சிக்குவாங்க.
கல்யாணம் கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், நமக்கு இருக்கிற ஒரு கோபம், நமக்கு இருக்கிற ஒரு என்ன சொல்லுவாங்க, உடனடியா செய்யணும் அப்படின்னு நினைக்கிற எண்ணத்துக்கெல்லாம் அதுக்கு ஆப்டா நம்ம பேர் அமைவாங்க. நமக்கு சிரமமே கொடுக்காத பிள்ளைங்க அமையும். ஆனா இதெல்லாம் அமைஞ்சு கோட்டை விட்டுருவாங்க கடகராசிக்காரவங்க. நம்ம நல்லா தெரிஞ்சுங்க கடகராசிக்காரவங்களே, எதுவுமே ஒண்ணு முதல்ல கிடைக்குதுன்னா அது நமக்கு பெஸ்டா இருக்குன்னு அர்த்தம். நம்மளை முதல்ல இந்த உலகம் புரிஞ்சுக்கிட்டுது, நமக்கு நல்ல வரவேற்பு கொடுக்குது, நமக்கு நல்ல ஒரு பெஸ்டா நம்மளை வந்து ஒரு ஒரு உயர்வு நிலையை கொடுக்குறாங்கன்றது அர்த்தம். ஆனா நாம என்ன பண்ணிடுவோம், அலட்சியத்துல இது இதான். இப்போ ஒரு நான் சொன்னேன் இல்லைங்களா, கணவன் மனைவி வாழ்க்கை, உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாங்க, உங்களுக்கு ஆப்டான கணவன் மனைவி கிடைப்பாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஆனா இதே கடகத்துல எத்தனை பேர் இன்னைக்கு விவாகரத்துல இருக்கீங்க யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் தனித்து செயல்படுறீங்க யோசிச்சு பாருங்க. எப்படி நடந்தது? நமக்கு முதல்ல அன்னோன்யம் கிடைச்சது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நல்ல குரு கிடைச்சாங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? பயன்படுத்திக்கல. நம்ம இதெல்லாம் தொடர்ந்து இருக்கும்னு நினைச்சிட்டோம். எல்லாமே கொஞ்ச காலம் தானே. ஒரு பெர்ஃப்யூம் வாங்குறோங்க, நம்ம லைஃபும் பெர்ஃப்யூம் மாதிரி தான். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கிங்க. ஒரு பெர்ஃப்யூம் வாங்கிறோம், கடையில் அடிச்சு பார்க்குறோம், நல்ல வாசனை, ஆ சூப்பரா இருக்கு சார், எழுநூறுவா சார், இன்னும் நல்லா இருக்கா, வேற ஏதாவது இருக்கா, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்று இருக்கு சார், கொண்டாங்க, ஆ சூப்பர், தப்பு இல்லை, இதான் வாழ்க்கை. நாலு மாசம் அந்த பெர்ஃப்யூம் நம்ம வீட்டில் இருக்கட்டும், நாலாவது மாசம் திருப்பி அடிச்சு பாருங்க, உங்களுக்கே அந்த வாடை பிடிக்காது. ஆனா நாலாவது மாசம் உங்களுக்கு அடிக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரனோ அடுத்தவங்களை கிராஸ் பண்றவனோ என்ன ஸ்மெல்லு சூப்பரா இருக்கணுவான், நமக்கு பிடிக்காது. இவ்வளவு தாங்க லைஃப், ரொம்ப சிம்பிள். ஒரு பெர்ஃப்யூம்ல லைஃப் சொல்லிடலாம். கடகராசிக்காரவங்களுக்கு முதல்ல அந்த பெர்ஃப்யூமை பார்க்கிற அந்த சந்தோஷம் நாலாவது மாசமே இருக்காது. அப்ப என்ன பண்றது, டெய்லி ஒரு பெர்ஃப்யூம் வாங்க முடியாது இல்ல லைஃப்ல. அப்ப நம்ம வாசனையோட பழகிட்டோம். நமக்கு என்ன ஆகுது, திரும்பி எனக்கு அதே வாசனை தான் வேணும்னா நமக்கு தெரியாது. நான் இப்ப சொன்னேன், நம்மளை கிராஸ் பண்ணுவாங்க. நான் இதுல எல்லா உதாரணமும் கடந்திருக்கு. இப்ப நான் சொல்ற ஒரு வார்த்தையில எல்லா உதாரணமும். ஒரு பெரிய ஹையர் பொசிஷனுக்கு போயிருப்பாங்க கடகராசிக்காரவங்க, ஆனா அங்க அந்த வேலை எனக்கு பிடிக்கல சார், எனக்கு திருப்தி இல்லை சார், எனக்கு ஏதாவது மாற்றம் வேணும் சார். ஏன் சார் அப்படின்னா இங்க எனக்கு பிடிக்கல. ஆனா அதே வேலைக்காக இன்னும் பல பேர் அப்ளிகேஷன் போட்டுன்னு இருப்பான்.
ஏன்னா இந்த வேலை அவனுக்கு பிடிச்சிருக்கும். இப்போ இந்த குரு சொல்றது என்ன, கடகராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு விரயத்துக்கு வருகிறார் குரு. இது வரைக்கும் பதினோராம் இடம். ஆனா பதினோராம் இடத்தை சேஃபா நாம் கேம் விளையாடல. இதை முதல்ல நம்ம ஒத்துக்கணும். இப்ப என்ன சொல்லுவாங்க, அப்ரூவர் ஆயிடுறதா, கை அப்படி ரெண்டு கையும் தூக்கிடுவாங்களே, அது மாதிரி அப்ரூவர் ஆயிடணும். நான் பதினோராம் இடத்துல குரு இருக்கும்போது சேஃபா விளையாடல வாழ்க்கையை. நான் எல்லாமே சீக்கிரம் எனக்கு எனக்கு இப்ப கரெக்டா நடக்குது, நான் கிளியரா முடிஞ்சுன்னு நினைச்சேன். ஆனா அது கொஞ்ச நாள்லயே அது என்னை விட்டு விலகிடுச்சு, கொஞ்ச நாள்லயே நடக்காம போயிடுச்சு. என்ன காரணம்? கடவுளா என்னை பார்த்து ஏதோ தொந்தரவு கொடுக்குற மாதிரியே தெரியுதே, எனக்கு எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து வாங்குற மாதிரி தெரியுதே, அப்படி நீங்க ஃபீல் பண்ணுவ வாய்ப்பு இருக்கு. இப்பயும் நான் உங்களுக்கு சொல்றேன், பன்னெண்டாம் இடத்துக்கு விரயத்துக்கு வரார் குரு. அவர் என்ன பண்றார், உங்களுக்கு சுப விரயத்தை கொடுக்கிறார். உங்களுக்கு மட்டும் பெஸ்ட் கிஃப்ட், அழியிற பொருள். நல்லா கவனிக்கணும், உலகத்திலேயே அழியிற பொருளை தான் நம்ம பயன்படுத்தணும், அழியாத பொருளை பயன்படுத்தக்கூடாது. ஒரு இன்னைக்கு பிளாஸ்டிக் எல்லாம் ஒழிக்கணும்னு சொல்றோம். ஏன்? பிளாஸ்டிக் அழியாத பொருள், அதை வச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு அது ஆபத்தாயிடும். அதனால பிளாஸ்டிக் உபயோகப்படுத்துறதை தவிர்க்கணும், நம்ம வீடுகள்லயே தவிர்க்கணும். இதுக்கு நமக்கு அரசாங்கம் அவேர்னஸ் கொடுக்கறத விட நாம அவேர்னஸா இருக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு விரயத்துக்கு வரும்பொழுது இப்போ உங்க மைண்ட்ல கடகராசிக்காரர்களுக்கு எதெல்லாம் நமக்கு தேவை இல்லாததோ, எதெல்லாம் பர்மனண்டா எனக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் நான் என்ஜாய் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு மைண்டுக்கு வாங்க. நீங்க நிம்மதியாயிடுவீங்க. எல்லாமே உங்களுக்கு லைஃப் லைஃப் லாங்கும் கிடைக்கும், லைஃப் லாங்கும் உங்க சந்தோஷம் கிடைக்கும். உங்ககிட்ட இருக்கிற பெரிய விஷயமே, உங்களுக்கு ஒரு ஜுவல் பாக்ஸை கையில கொடுத்து அதுல ஃபுல்லா ஜுவல்லே வச்சிருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த கொஞ்ச நாள் அந்த ஜுவல் மேல ஒரு வெறுப்பு வந்துடும். இதை தான் குரு இப்போ உங்களுக்கு சொல்றாரு, உனக்கு நான் எல்லாம் கொடுக்குறேன், ஆனா நீயாவே வெறுத்துடுற, நீயாவே விலகுற. இப்போ நீ செய்ய வேண்டியது வெறுக்காத. சில விஷயம் சில நேரங்கள்ல பிடிக்காது, இது காலத்தின் சூழ்நிலை, கொஞ்சம் வெயிட் பண்ணு, மீண்டும் அதுவே உனக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், என் மனைவி என் மேல ரொம்ப கோபமா இருக்காங்க சார், பிடிக்கவே இல்லை, லைஃபே பிடிக்கல, என் பொண்டாட்டியை கண்டா எனக்கும் பிடிக்கல அப்படின்னார். என்ன சார் செய்யலாம்? முறைப்படி அவருக்கு நான் டைவர்ஸுக்கு தான் ஐடியா கொடுத்துருக்கணும், நீங்கள் விவாகரத்து பண்ணிடுங்க சார் அப்படின்னு. ஏன்னா அவர் அப்படிதான் நிறைய பேர் சொன்னதாக என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், நீங்க போலியா கொஞ்ச நாள் உங்க பொண்டாட்டிக்கிட்ட நடிங்க. எப்படி சார் எனக்கு பிடிக்கல சார், பிடிக்கல சார், ரைட்டு தான், பிடிச்ச மாதிரி ஒரு மூணு மாசம் நடிங்க.
நீங்க உங்களை, அவர் ஒரு ஐம்பத்தாறு வயசு, அந்த அம்மாவுக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு. நான் சொன்ன ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினைச்சீங்களா சார், நீங்க வந்து போலியா நடிங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூ வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேசுங்க, அவங்கள புகழ்ந்து பேசுங்க, உயர்த்தி பேசுங்க. இந்த உறவுகளை வலுப்படுத்துறதே என்ன தெரியுமா? அரசியல் பண்ணணும். அரசியல்னா என்ன தெரியுமா? ஒண்ணும் இல்லாததை உயர்த்தி பேசணும். அது பேர் தான். யாரையுமே மட்டம் தட்டாம இருந்தோம்னா நாம ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம் வாழ்க்கையில. எல்லாரையுமே கைத்தட்டிக்கிட்டே இருக்கணும். அவன் ஒரு சின்ன வேலை பண்ணுவான், அதுக்கு கைத்தட்டணும். அதெல்லாம் நமக்கே தெரியும் ஓவர் தான், இருந்தாலும் கைத்தட்டணும். இதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்பதான் அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, வீட்டுல நம்ம அரசியல் சரியா பண்ண முடியும். நம்ம வந்து கமெண்டோ நெகட்டிவோ பேசவே கூடாது. அப்ப அவர்கிட்ட நான் சொன்னேன், நீங்க நடிங்க அப்படின்னு. நம்ப மாட்டீங்க. நாலு மாசம் கழிச்சு அந்த ஆள் என்கிட்ட வரல. நான் ஒரு சமயம் டைவர்ஸ் ஆயிட்டு புலக்குன்னு நினைச்சிட்டேன். சரி, இதுக்கு பிறகு வேற யாராவது அஸ்ட்ராலஜரை பார்த்துருப்பாங்க, அது நான் நியாயம் தானே, ஒரு பக்கம் நம்ம பக்கம் நடக்கலைன்னு ஒருத்தவங்க போயிடுவாங்க. ஒரு கல்யாணத்துல பார்க்குற ரெண்டு பேர் கப்புள்ஸ் வராங்க, அந்த அம்மாவும் அம்மாவும். இந்த மாமி எப்படி இருக்கே அப்படின்னு. அண்ணா இருக்கேண்ணா, சந்தோஷமா இருக்கேன், இப்ப ரொம்ப நிம்மதியா இருக்கும்ண்ணா அப்படின்னா. உடனே அவர் வெக்கப்படுறாரு. அவரு, சார் இப்ப நான் உண்மையே நான் அவளுக்கு அன்பாயிட்டேன் சார் அப்படின்னாரு. நல்ல கவனிங்க, நடிக்க தான் நான் அவரை சொன்னேன், அவர் உண்மையாவே அன்பாயிட்டாரு. அப்ப முன்னாடி மனசு நடிக்கிறதுக்கே தயாரா இல்லை, அப்புறம் எங்க உண்மையா வர்றது? சில வாழ்க்கையில சில இடத்துல நம்ம நடிக்கணும், அதுதான் உண்மையாக மாறும். இதை தான் இப்ப பன்னெண்டாம் இடத்து விரயத்துல வரக்கூடிய குரு நமக்கு பாடம் எடுக்க போறார். அப்ப அதனாலதான் உங்க வாழ்க்கையில எதுவுமே பற்றுதலோடு இனிமே வரும். நீங்க நடிக்கல, உங்களுக்கு பிடிக்காத மாதிரியே நீங்க வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் விட்டு விலகிக்கிட்டே இருக்கணும். கடகராசிக்காரர்களே, குரு உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கிறார், உங்களுக்கு சுப விரயத்தை கொடுக்கிறார், நீங்க ஆசைப்படுற விஷயத்தை நடத்துறதுக்கு ஐடியா கொடுக்கிறார். நீங்க உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைனாலும், எனக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, வியாபாரத்துல திருப்தி இல்லைன்னா வியாபாரத்துல திருப்தி இருக்கிற மாதிரியே யோசிங்க. கல்யாணம் கல்யாணம் ஆனா என்ன நிம்மதி இருக்குமோ அதெல்லாம் யோசிங்க, கல்யாணம் நடந்துரும். கல்யாண வாழ்க்கையில நிம்மதி இல்லைன்னா இப்ப நான் சொன்ன கதையை யோசிங்க, கல்யாண வாழ்க்கை நிம்மதி ஆயிடும். இவ்வளவுதான் சார் உங்க லைஃப். பெஸ்ட் டைம்குள்ள வந்திருக்கீங்க. கடகராசி கவலைப்பட வேண்டாம். சுப விரயம், பாக்கெட் மணி கொஞ்சம் நிறைய செலவாகும், பர்ஸ்ல வச்சிருந்தாலும் செலவாகும், பர்செல்லாம் மாத்தினாலும் செலவாகும். ஸோ இப்போ வேற வழி இல்லை, குருவை நிறைய வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா குரு உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கிறார். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.